அவர்கிட்ட இருக்கக்கூடிய சொத்து எவ்வளவு? எவ்வளவு கோடி. ஆனால் காட்டுக்குள்ள இருந்த எங்க ஐயா வீரப்பட்ட எவ்வளவு கோடி இருக்கு? ஒண்ணும் இல்லைங்க. அவர் வரலாறாக செத்து போனார், தமிழகத்தின் சொத்தாக செத்து போனார். இந்த இனத்தில் அவர் பிறந்தது, இந்த இனம் செஞ்ச பேரு. எங்க ஐயாவை வந்து காடை வெட்டுறாரு. இன்னைக்கு எங்க ஐயா தான் இல்லை, இறந்து போயிட்டார்ல. இன்னைக்கு வந்து ஆளக்கூடிய ஆட்சிகள் இருக்கிறாங்க. இன்னைக்கு கனிம வெள்ளத்தை கொள்ளடிக்கலையா? இன்னைக்கு மரத்தை வெட்டலையா? மலையை தகர்க்கலையா? மண்ணை கொள்ளடிக்கலையா? செய்கிற அயோக்கிய பையன் யார்? இந்த திமுக அதிமுக ஆட்சி தான் அயோக்கிய பையன். வேற யாரு? அதிமுக ஆட்சி காலத்தை சட்ட ஒழுங்கு சரியில்லை, திமுகவின் ஆட்சி காலத்தை சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது சொல்றேன். திமுகவின் ஆட்சி காலத்தை சட்ட ஒழுங்கு சரியில்லை, அதிமுக ஆட்சி காலத்தை சட்ட ஒழுங்கு சரியாக இருந்ததுங்கிறேன். சட்ட ஒழுங்கை பத்தி மாறி மாறி திமுக அதிமுக பேசுது. என்றைக்காவது திமுகவின் ஆட்சி காலத்தை மணற்கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது, அதிமுகவின் ஆட்சி காலத்தை மணற்கொள்ளை இல்லை என்று பேசியிருக்கானா? அதிமுகவின் ஆட்சி காலத்தை மணற்கொள்ளை இருந்தது, திமுகவின் ஆட்சி காலத்தை மணற்கொள்ளை இல்லை என்று பேசுறானா? திமுக ஆண்டாலும் அதிமுக ஆண்டாலும் மண்ணை கொள்ளடிச்சு கொண்டு போவேன், மண்ணை கொள்ளடிச்சு கொண்டு போவேன். கேட்க நாதி இருக்கா? அருகாமல கேரளாங்கிற மாநிலம் இருக்கு, முப்பதுக்கும் மேற்பட்ட ஆற்று படுகை இருக்கு. ஆற்று படுகை ஆறு இருக்கு, ஆற்று படுகை இருக்கு. அந்த ஆற்று படுகையில ஒரே ஒரு ஆற்று படுகையில ஒரு பிடி மண்ணை அள்ள முடியுமா? வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லை, ஒரு நாளும் அள்ள முடியாது. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை ஆற்றுலையும் மண் அள்ளலாம். காவிரி, தென்பெண்ணை, பாலாறு தமிழ் கண்டதொரு வையை புனநதி என மேவியாறு பல ஓட திருமணி செழித்த தமிழ்நாடு என்ன? காவிரி, தென்பெண்ணை, வையை, புரணின்னு முப்பத்தி ரெண்டு ஆறுகள் தமிழ்நாட்டை வளம் கொழிக்க செஞ்சது. இன்னைக்கு அத்தனை ஆறுகளும் செத்து போனது. ஆறுகள் அழிவில் விளிம்பில் இருக்கிறது. காரணம் என்ன? மணல் கொள்ளை. ரெண்டாயிரம் ஆண்டுகள் தமிழ் சமூகம்ங்க, ரெண்டாயிரம் ஆண்டு வரலாற்றை பின்னோக்கி பாருங்க. ரெண்டாயிரம் ஆண்டுல எண்ணற்ற அரசர்கள் வந்தார்கள், படையெடுப்பை நிகழ்த்தினார்கள், போர் புரிந்தார்கள், வன்முறை செய்தார்கள், வாரிசுரிமை சண்டை போட்டார்கள். வாதாபி எரிச்சான், மதுரை எரிச்சான், உறையூர் எரிச்சான், புத்த மடத்தை புத்த மடத்தை தகர்த்தான், தேவாலயத்தை நொறுக்கினான், கோயிலை உடைச்சான். இந்த ரெண்டாயிரம் ஆண்டு காலத்துல மன்னராட்சி காலத்துல எத்தனை மன்னன் வந்த போதும், படையெடுப்பு நிகழ்த்தின போதும், சண்டையிட்ட போதும், போர் புரிந்த போதும் கை வைக்கல. ஒரு ஆத்தா தன் குடும்பத்துக்கு மட்டுமே சொந்தம்னு ஆக்கிரமிக்கல. ஒரு மலையை தகர்த்து கனிம வளங்களை ஏத்தல. ஆனால் ஐம்பது ஆண்டுகள திராவிட ஆட்சி காலத்தில் இயற்கை வளங்கள் அழிக்கப்படுது. நாம் என்ன செய்ய போறோம்? சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஆண்டார்கள். அந்த காலத்துல தண்ணீர் தட்டுப்பாடு, தண்ணீர் பஞ்சங்கிற செய்தியை கேள்விப்பட்டது உண்டா? அன்னைக்கு மன்னராட்சி காலம், மன்னராட்சி காலத்தில் கூட தண்ணியை காசுக்கு விற்கல. ஆனால் மக்களாட்சி காலத்துல தண்ணியை காசுக்கு விற்கிறான். காசு கொடுத்துதான் தண்ணி குடிக்க முடியுங்கிற நிலையை உருவாக்கிட்டான். தமிழ்நாட்டுல தண்ணி தட்டுப்பாடு, தண்ணி பஞ்சம், இந்த செய்தியை சர்வசாதாரணமா கேள்விப்படுறேன். தமிழ்நாட்டுல சர்வசாதாரணமா. அன்பான சொந்தங்களே, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மாவட்டத்துல வறட்சி மாவட்டம் எதுன்னு கேட்டா விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம்ங்கிற இந்த சிவகங்கையில, விருதுநகர்ல, ராமநாதபுரத்துல பெய்யக்கூடிய மழையில ஒரு விழுக்காடு கூட மழையை பெறாத Dubai, Qatar, Oman, Saudi Arabia இந்த நாடுகள்ல தண்ணீர் தட்டுப்பாடு, தண்ணீர் பஞ்சங்கிற செய்தியே இல்லை. சவுதி அரேபியாவில் ஆறே இல்லைங்க, ஆறுகளே இல்லாத நாடு சவுதி அரேபியா. அந்த நாட்டில் தண்ணீர் தட்டுப்பாடு இல்லை. துபாயில மழைக்காலம்னு நம்ம ஊர் மாதிரி மழைக்காலம்னு ஒரு காலமே கிடையாது. ஆனா அந்த துபாயில தண்ணீர் தட்டுப்பாடு இல்லை, தண்ணீர் பஞ்சம் இல்லை, காலி குடத்தை வச்சுக்கிட்டு தாய்மகள் போராடல, அங்க எதுவும் இல்லை. ஏன்னா அங்க ஆள்றது நோக்கம் கொண்ட அக்கறை கொண்ட ஆட்சியாளர். இத்தனைக்கும் துபாயை, கத்தாரை, ஓமன் ஆள்றது மக்களாட்சியில தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர் கிடையாது, மன்னராட்சி ஆட்சியாளர். அங்க கட்சி கிடையாது, துபாயில தேர்தல் கிடையாது, அரசியல் கிடையாது, மன்னன் தான் ஆள்றான். அந்த மண்ணை தண்ணி தனக்கு கிடைச்சா போதும், தன் குடும்பத்துக்கு கிடைச்சா போதும், தன் உறவு கிடைச்சா போதும் நினைக்கல, கடைக்கோடி வரை அவன் சாத்தியப்படுத்துறான். அங்க வந்து மழை பொழியாது, மழை காலம் கிடையாது. அவன் என்ன பண்றான், மழை இல்லைன்னொன்னே கடலை பார்க்கறான். கடல் தண்ணி வளம், உப்பு தண்ணி தான். அந்த உப்பு தண்ணியை சுத்திகரிச்சு தன் மக்களுக்கு கொடுக்குறான். எங்க? துபாயில. ஆனா தமிழ்நாட்டுல கடல் வளமும் இருக்கு, மழை வளமும் இருக்கு. இந்த ஒட்டுமொத்த பூமி பந்து, நாம் வாழக்கூடிய இந்த பூமி பந்து, இந்த ஒட்டுமொத்த பூமி பந்துல சராசரியாக ஆண்டொன்றுக்கு ஆண்டொன்றுக்கு சராசரியாக இந்த பூமி பந்து முழுமைக்கும் எண்ணூறு மில்லிமீட்டர் மழை பொழியுது. எவ்வளவு? எண்ணூறு மில்லிமீட்டர் மழை இந்த பூமி பந்து முழுமைக்கும் பெய்யுது. ஆனா தமிழ்நாட்டின் சராசரி மழைப்பொழிவு தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர். உலகத்தின் சராசரி மழைப்பொழிவை விட தமிழ்நாட்டின் சராசரி மழைப்பொழிவு அதிகம். அந்த மழைநீரை ஏரிகள், குளங்கள், குட்டைகள், வாய்க்கால்கள், தாங்கல்கள், ஏந்தல்கள்னு வெட்டி சேமிச்சிருந்தாலே முப்போகம் விவசாயம் செய்ய முடியும். தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாது கோடை காலத்தையும் வாழ முடியும். அன்னைக்கு சேர சோழ பாண்டிய மன்னன் ஆண்ட போது அவன் ஆறுகளை கொண்டாடினாங்க, காவிரியை கொண்டாடினான். வான் பொய்ப்பினும் தான் பொய்யா காவிரினா. வானம்பாடி பறவை உணவாக உட்கொள்ள முடியாத அளவுக்கு தண்ணீர் தட்டுப்பாடு வந்தாலும் சரி, மழை பொய்ய பொய்க்காது பெய்யாது பொய்த்து போனாலும் சரி, வெள்ளிக்கோள் வடதிசையை விட்டு தென்கோளுக்கு தென்பக்கம் போனாலும் சரி, வான் பொய்ப்பினும் தான் பொய்யா காவிரின்னா.
அவன் காவிரி ஆற்ற சோழ மன்னர்கள் கொண்டாடினான். அந்த பக்கம் பாண்டிய மன்னர்கள்.